வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். சமீப காலமா சோசியல் மீடியால நம்ம மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு உண்டான ஒரு தீர்வு இது வந்து நீங்க லாஜிக்காகவும் எடுத்துக்கலாம், இல்ல சயின்டிஃபிக்காகவும் எடுத்துக்கலாம். நான் ப்ரூவ் பண்ண போறது வந்து சயின்டிஃபிக்காவே, சயின்ஸ் மூலியமா நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டிடுறேன். ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்களே, இந்த தர்பூசணியில வந்து இன்ஜெக்ஷன் போட்டு சிகப்பு நிறமாக்குறாங்க, அதை சாப்பிட்டா வந்து கேன்சர் வந்துடும், அது இதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா? ஸோ இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால இப்படியும் நடக்கலாம் அப்படின்னு போட்டதான். இது வந்து இப்போ நம்ம என்ன பண்ணிட்டாங்கன்னா சோசியல் மீடியா மூலியமா ட்ரெண்ட் ஆக்கி அதை வந்து தப்பான ஒரு விஷயமா பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ லாஜிக்கா ரெண்டே ரெண்டு விஷயத்த வந்து நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். இந்த விஷயம் வந்து பொய் அப்படிங்கிறதுக்கு நம்பர் ஒன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்ஜெக்ஷன்ல வந்து ஒரு மருந்து ஏத்துறாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மருந்துடைய பேர் வந்து என்ன கேட்டீங்கன்னா எரித்ரோசைன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எரித்ரோசைன் வந்து காமனா எல்லா இடத்துலயும் பயன்படுத்துறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு சாக்லேட் மேனுஃபேக்சர் பண்ற ஒரு ஃபேக்டரிக்கு போனீங்கன்னா கூட அங்கேயும் இந்த எரித்ரோசைன் வந்து பயன்படுத்துறாங்க. ஆக்சுவலா தண்ணியில கலந்து அந்த சிகப்பு நிறம் கொண்டு வரதுக்காக கொண்டு வராங்க. இந்த எரித்ரோசைன் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா இருக்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நல்ல பளிச்சுன்னு சிவப்பு நிறமா கொண்டு வரும். இந்த எரித்ரோசைன் வந்து சாக்லேட் மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனி, கேக் மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனி எல்லா இடத்துலயும் யூஸ் பண்றாங்க. இதோட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கன்சிடரபிளா ஜாஸ்தி தான். ஸோ அப்படி இருக்கும்போது இதை தேடி பிடிச்சி ஒரு விவசாயி வாங்கி இப்போ ஒரு பத்தாயிரம் தர்பூசணி வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்கன்னா அதில் உட்காந்து உட்காந்து இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு இருக்க முடியுமா? இப்படி பண்ற லாஜிக்கே கிடையாது. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஏன் வந்து இப்போ தர்பூசணியை வெட்டி பார்த்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு பார்க்கும்போது சிகப்பு நிறம் வருதே ஏன் அப்படின்னு கேட்குறீங்க. இது லாஜிக் தான். இப்போ உதாரணத்துக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட கேட்குறேன். பீட்ரூட் இருக்குல்ல, பீட்ரூட் அதை நீங்க வெட்டி அதுல வந்து நடு பாதியில வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சீங்கன்னா கூட அதே மாதிரி சிவப்பு நிறம் வரும். அதுவும் இன்னும் டார்க்கான சிகப்பு நிறம் வரும். இது சயின்ஸ்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பழத்துக்கும் அதுக்குன்னு உண்டான ஒரு நிறம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அது வந்து நீங்க டிஷ்யூ பேப்பர் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா வரதான் செய்யும். ஸோ அது வந்து இங்க லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயமா பொய்யா சொல்றாங்க. ஆக இந்த எரித்ரோசைனை வந்து இன்ஜெக்ட் பண்றாங்கிறது தவறான விஷயம். நம்பர் டூ, இது வந்து சயின்டிஃபிக்காக வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ரீசெண்டாக ஒரு பழக்கடைக்கு போயிருக்கிறப்போ அந்த பழக்கடைக்காரர்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்டேன். ஏன்னா அந்த மாதிரி வந்து தர்பூசணியில வந்து பயன்படுத்துறாங்களாமே, இந்த இன்ஜெக்ஷன் பண்றாங்களாமே, இது உண்மையான்னு கேட்டதுக்கு ஒரு அற்புதமான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு பழத்துக்குமே பாதுகாப்பா இருக்கிறது வந்து அந்த பழத்துடைய தோல் அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த பழம் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அந்த பழத்தோட வெளிப்பக்கத்துல இருக்கிற தோல் அப்படிங்கிறாங்க. அந்த தோல் வந்து டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த பழம் வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து அழுகிரும் அப்படிங்கிறாங்க. மேக்சிமம் ரெண்டுல இருந்து மூணு நாளைக்கு மேல அந்த பழம் வந்து தாங்காது, அழுகி போயிரும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம லாஜிக்கா யோசிச்சு பாருங்க, ஒரு தர்பூசணியில இன்ஜெக்ஷனை வச்சு நம்ம ஓட்ட போடுறோம், குத்துறோம் அப்படின்னா அந்த அந்த தோல் வந்து கண்டிப்பா டேமேஜ் ஆகும். அப்படி டேமேஜ் ஆகிற பட்சத்துல அந்த தர்பூசணி வந்து ரெண்டு நாள் இல்ல மூணு நாளைக்கு மேல தாங்காது, அது வந்து கண்டிப்பா அழுகி போயிடும் இல்லையா? ஸோ ஆக லாஜிக்கா யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு இடத்துல உற்பத்தி பண்றாங்க, அதாவது சாகுபடி பண்றாங்கன்னா அது வந்து எடுத்து நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றதுக்கே ரெண்டுல இருந்து மூணு நாள் ஆயிரும். ஆக மொத்தத்துல ஒவ்வொரு தர்பூசணி அப்படி இன்ஜெக்ஷன் பண்ணியிருந்தா அது மார்க்கெட்டுக்கு வர்றதுக்குள்ள எல்லாமே அழுகி போன தர்பூசணியா தான் இருக்கணும். ஸோ ஆக தர்பூசணியில வந்து சிகப்பு நிற மருந்து ஏத்துறாங்க அப்படிங்கிற தவறான ஒரு இன்ஃபர்மேஷனை தயவு செஞ்சு யாரும் பரப்பாதீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. அது மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கல அப்படிங்கிறதா உண்மை. தாராளமா தர்பூசணி வாங்கி சாப்பிடுங்க. இதனால பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா விவசாயிகள் தான். நம்ம இப்படி புறக்கணிச்சுட்டே போனோம்னா விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும் அப்படிங்கிறத விஷயம் யோசிப்போம். தாராளமா எல்லாரும் தர்பூசணி சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாம இப்போ சம்மர்ல நேச்சுரலாவே நிறைய விஷயங்கள் கிடைக்கும் நம்மளுக்கு. நொங்கு, பதநீர் அப்படிலாம் கிடைக்கும். அதெல்லாம் தாராளமா வாங்கி சாப்பிடுங்க. இயற்கையாகவே உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். இன்னொரு வீடியோல உங்களை சூப்பரா சந்திக்கிறேன். சேனல் யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சு அப்படின்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.